புதுக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு சுற்றுலா வந்த மருத்துவர் ஆதித்யா என்பவர் மாமல்லபுரம் அருகே உள்ள இளந்தோப்பு பகுதியில் சென்றபோது காரில் திடீரென தீப்பொறி ஏற்பட்டு புகை வந்துள்ளது. இதையடுத்து அவர் உடனடியாக காரை சாலையோரம் நிறுத்திவிட்டு இறங்கிய நிலையில் கார் தீப்பிடித்து எரிந்துள்ளது. பின்னர் தகவலறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்த நிலையில் கார் முற்றிலும் எரிந்து சேதமானது.
டெல்லி முதல்வர் ரேகா குப்தா மகா சிவராத்திரியை முன்னிட்டு கௌரி சங்கர் கோயிலில் வழிபாடு நடத்தினார். பாஜக MP Praveen Khandelwal உடனிருந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரேகா குப்தா, மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் டெல்லி மற்றும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.